உள்ளத்திலே இருத்தி ஒரு மனத்தோடு நீ உருவையும் ஏற்றிடடா.
இது அரும்பு தோட்டம்.
முருகனின் மூலமிது முழு மனத்தோடு ஏற்றிட்டால் மும்மலமகன்று விடும்.
இது கரும்பு தோட்டம் வச்சுட்டு இருக்காங்க. இது பூரா அரும்பு தோட்டங்கள்.
முருகன் கையருள் தாம் முக்தியை வேண்டியுமே எத்திக்கும் செல்ல வேண்டாம்.
முல்லை அரும்புன்னுவாங்க பெருமையாக, அந்த மாதிரி அரும்பு தோட்டம் இந்த இடம் இருக்குது.
முருகன் இருப்பிடமே முக்தித்தலமாகும் அப்பா. ஹிருதயத்தில் முருகனை இருத்திவிடு இக்கணமே இக்கணமே.
பக்கத்தில் மரத்தாறு இருக்குது. இது வந்து பச்சைவாழி அம்மன் ஆலயம்.
மூல மந்திரம் ஏத்திவிடு ஏத்திவிடு. மூலமதை ஏத்துவோர்க்கு காலபயம் இல்லையடா. காலனை நீ ஜெயிக்க கந்தனை பற்றிடடா. சொன்னபடி செய்தால் சுப்பிரமணிய குருநாதன் தன்னொளி பெருஞ்சுடராய் உன்னுள்ளே தானிருப்பான். ஜெகமாயை ஜெயித்திடவே செப்பினேன் மூலமுமே. மூலத்தை நீ ஜெயித்தே முக்தனுமாகிடடா. அக்ஷர லட்சமிதை அன்புடன் ஜபித்திடில் எண்ணியதெல்லாம் கிட்டும். யமபயமகன்றோடும் மூவுலகும் பூஜிக்கும் முருகன் அருள் முன்னிற்கும். பூவுலகில் இணையற்ற பூஜ்யனுமாவாய் நீ கோடித்தரம் ஜபித்து கோடி காண வேண்டும் அப்பா. கோடி காணச் சொன்னதை நீ நாடிடுவாய் மனமே. ஜென்மம் கடைத்தேற ஜபித்திடுவாய் கோடியுமே. வேதாந்த ரகசியமும் வெளியாகும் உன்னுள்ளே வேத சூட்சுமத்தை விரைவாக பற்றிடலாம். சுப்பிரமணிய குரு ஜோதியாயுள் தோன்றிடுவான் அருட்பெருஞ்சோதியான ஆறுமுக சுவாமியுமே. அந்தர்முகமிருந்து ஆட்கொள்வான் சத்தியமாய் சித்தியையும் முக்தியையும் கந்த குரு தந்திடுவான். நின்னையே நான் வேண்டி நித்தமும் ஏற்றுகிறேன் மெய்யறிவாக கந்தா வந்திடுவாய் இதோமே. தந்திடுவாய் வருந்திடுவாய் பகுத்தறிவாகவே நீ பகுத்தறிவோடிதனை பார்த்திடச் செய்திடப்பா. பகுத்தறிவான கந்தன் பரங்கொண்டே இருக்கின்றான் பழனியில் மேவும் பரஞ்சோதியானவனே.
இதுதான் பச்சைவாழி அம்மன் ஆலயத்தில். இது வந்து முத்துமுனி, கருமுனி,
திருச்செந்தூரில் நீ சக்தியை செய்துவிட்டாய் பழமுதிர் சோலையில் பரஞ்சோதி மயமானார்.
செம்முனி, ஞானமுனி,
சுவாமி மலையிலே சிவசுவாமி அருளிய நீ சோழன் குருவாய் அமர்ந்திட்டோ.
வேதமுனி, லாடுமுனி.
கந்தகிரியை நீ சொந்தமாக்கிக் கொண்ட நிலையில் கந்தகுரு
இவர் தான் சின்னவர் இளையவர் வாழுமணி.
ஜோதியே. பிறப்பையும் இறப்பையும் பெயர்த்து காத்திடுவாய். பிறவாமை என்கின்ற ஒருவரம் நீ தந்திடுவாய்.
இது விழுப்புரம் மாவட்டம் நம்ம ஊர் தான்.
மறந்திடச் செய்த உழைப்பையும் வெறுத்து நீ காத்திடுவாய். கந்தாகரணம் கந்தாகரணம் சரணமடைந்திட்டேன் சடுதியில் வாருமே. சரவண பவனே சரவண பவனே உன்னருளாலே நான் எங்கோ இருக்கின்றேன்.
இதுலேருந்து போயிட்டாக்கா பக்கத்தில் ஆறு இருக்குது, காடு மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது நம்ம சொந்தமாக கட்டிய கோவிலுக்கு இப்போ தான் போக போகிறோம். இது பொது கோயில், ஊர் கோயில். இதுலேருந்து போனாக்கா நம்ம கோயிலுக்கு போகிற வழி ஒத்தையடி பாதை. ரோடு வசதி தான் இல்லை. இந்த மாதிரி ஒத்தையடி பாதையில் போய் தான் எது பண்ணாலும் பண்ணணும். ஏற்பாடு பண்ணின்னு இருக்கோம் பாதைக்கு. அது எப்போ வரும்னு தெரியல. எவர் முல்லை வெட்டி போட்டு வச்சுக்கிறாங்களா கழனிக்காரங்க? தாண்டி தான் போய் ஆகணும், வேறு வழி இல்லை. சவுக்கு தோப்பு, கொய்யா தோப்பு, கொய்யா. இது பூந்தோட்டம். எல்லாமே பூந்தோட்டம் தான் இங்கே தெரியுது பாருங்கள். இது பூரா பூந்தோட்டம் தான். எல்லாம் அரும்பு தோட்டம் தான் சார். பூரா அரும்பு செடி. ஒரு செடியை பார்த்தீங்களா, பூ பூத்துருக்கு பாருங்கள். இதுதான், இது பூரா அரும்பு தோட்டம் இந்த இடத்துல. இது பக்கத்தில் குளக்கரை, பக்கத்தில் முந்திரி கொட்டை கம்பெனி இருக்குது. இதுதான் நம்ம ஆலயம் தெரியுது பாருங்கள். இப்போ அங்கே போக போகிறோம். இதுதான் குளக்கரை.
நம்ம இடத்துக்கு வந்தாச்சு. இதுதான் அங்காளம்மா கோயில் கட்டிகிட்டே இருக்கேன். இது வேலை நடக்க போகுது. இப்போ நடக்கணும். ஒரு ஆள் என்ன பண்ணுறது? இது பத்தனாச்சி அம்மா இன்னொருத்தவங்களுக்கு தூர இடம். இது பாவாடராயன். இதுதான் அம்மன் சிலை. இது பக்கத்தில் சகுத்தோப்பெல்லாம் இருக்குது சார். சகுத்தோப்பு, அந்த சகுத்தோப்பை தாண்டிய உடனே ஆறு. ம் மதுரை வீரன், வெள்ளையம்மன், பொம்மையம்மன். முன்னாடி இது நானே கட்டுனது பெரியாய். இது பெயிண்டிங் கொடுக்கணும். கொடுக்கறதுக்கு வரணும். அவ்வளோதான் சார். இது பிடிச்சிருந்தா சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். பெருக்கலாம் என்ன?
என்ன புல்லு மந்து போய் கிடக்குது, எங்க போய்?
ஆ, புல்லு முளைஞ்சி கிடக்குதுதான். அப்புறம் என்ன? அப்புறம் நம்ம செத்து தான் ஆகணும்.
ரெண்டு வருஷம் காலி பண்ணுங்க. காத்துல படுத்து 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 ரெண்டு வருஷம் காலி பண்ண.
ஓ.
காத்துல நிக்கலடா, ரெண்டு வருஷம் காலி பண்ண.
ம் இதுதான் சார் லொக்கேஷன் இடம்.